வணக்கம் மக்களே, பாருங்கள் இன்றைக்கி எங்கள் மாடியில் என்ன என்ன பூக்களெல்லாம் பூத்துருக்காங்கன்னு பார்ப்போமா. இது சாயங்காலம் நேற்றைக்கு பூத்தது, நாலு மணி பூன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இது வந்து தொட்டால்வாடி. தொட்டால்வாடியில் எவ்வளவு பூக்கள் வச்சுருக்காங்க பாருங்கள். தேனீக்கள் வந்து பூக்களை முகந்து பார்க்குற தேன் குடிக்கிறதுக்காக வந்திருக்காங்க பாருங்கள். நம்ம கை வச்சாலே அவங்க எல்லாரும் உறங்கிடுவாங்க. தொட்டால்வாடி பாருங்கள். அடுத்தது இது ஒரு கலர் பூ. இது டெய்லி டெய்லி பூக்கிறதில்ல, கொஞ்ச நாள் கொண்டே ஒன்றா ரெண்டமாக பூத்துக்கிட்டு இருக்கோம். இது ஒரு பூ பாருங்க, பார்த்தீங்களா இந்த பூ. இங்கே பாருங்கள், பிச்சியிலையும் பிச்சி பூத்துருக்கு. நாங்கள் நேற்றைக்கு மொட்டு பறித்தோம், பறித்ததுக்கு பிறகும் விரிஞ்சிருக்காங்க. இது ஒரு ரோஜா, இது ஒரு ரோஜா, இது ஒரு ரோஜா, இது ஒரு ரோஜா பாருங்க. இது வந்து வாடாமல்லி. இதை பாருங்க எப்படி இந்த பூக்களை பற்றிலாம். பால்சம், இது ஒரு கலர், இது ஒரு சிகப்பு கலர், இது வந்து வெள்ளை பாருங்க. இது வந்து ரெண்டு கலர் பால்சம் பாருங்க. டெல்லி கனகாம்பரம், தெற்றிப்பூ, இது வந்து ஒரு குழல் பூ, இது வந்து மஞ்சள் கலர் பூ, சங்கு புஷ்பம் நீல கலரு, இது வந்து வெள்ளை கலரு பாருங்க. சங்கு புஷ்பமும் நிறைய பூக்க ஆரம்பிச்சாச்சு. எப்படி குட்டியோண்டு அழகாக இருக்காங்க பாருங்க. டெய்லி டெய்லி நாங்கள் இந்த பூக்களை எடுத்து போடுறோன்னா இதை பார்த்தாலே ஒரு ஆனந்தமாக இருக்கும் பாருங்க. இவங்களை எல்லாம் இவங்க விரிஞ்சு நிற்கிறதையெல்லாம் பார்க்குறதுக்கு பார்த்தீங்களா. இவங்க எல்லாம் இன்னும் விரியலை. நாங்கள் காலையில் நேரமாக மாடிக்கு வந்ததுனால வீடியோ எடுக்கிறோம். இதில் புதுசாட்டு ஒரு பூ அன்னைக்கு போட்டிருந்தேன்னா அது இப்போ அடுத்தது பூ வர தொடங்கியாச்சு பாருங்க. பாருங்க, இது ஒரு கலரு. இங்கே பாருங்க, சைனீஸ் வெல்வெட் எப்படி எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா. மொட்டு மொட்டாக இருக்குது பார்த்தீங்களா. எப்படி இத்தனை கலர் பூ பார்த்தீங்களா. இதுபோல் நீங்களும் மாடியில் கலர் கலராக பூக்கள் வச்சு வளர்த்து பயன்பெறுங்க. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.